ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் உடனடியாக முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் இன்று ஒரு காரியத்தை உன்னிடத்தில் சொல்லப் போகின்றேன். நான் இன்று சொல்லும் காரியம் நாளை நடக்கப் போகின்றது என் தங்கமே. அதை நீ முழுமையாக கேள். அது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் தெரியாமல் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் தான் நீ இத்தனை தூரம் பாடுகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. எதிரிகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டே இருக்கின்றாயே என் தங்க குழந்தையே, அன்பு குழந்தையே. உன் எதிரியை ஓட ஓட விரட்டி அவரை ஒளிய வைக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் எத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேனே தவிர, ஆனால் நீ அதையெல்லாம் உன் மூளைக்கு எடுத்துக்கொள்ளாமல், உன் சிந்தனையில் வைத்து கொள்ளாமல் தவிர்த்துவிட்டு என்னை தாமதித்து கொண்டே இருக்கின்றாயே. ஒவ்வொரு நேரமும் உன்னை இழக்க வைத்து கொண்டே இருக்கிறாயே என் தங்கமே. என்னை மறந்து விடாதே அன்பு பிள்ளையே. ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். எவன் ஒருவன் உன்னை வாழ விட மாட்டேன் என்று தொந்தரவு கொடுத்து உன் வாழ்க்கையை இழக்க வைத்து விடுகின்றானோ, விடுகிறேன் பார் என்று சவால் விட்டு கொண்டு இருக்கின்றானோ, அவனுக்கு முன் நீ வாழ்ந்து காட்டுவது மிகவும் அவசியமானது ஒன்று என் தங்கமே. உன்னை கீழே இறக்க வேண்டும் என்று நினைப்பவரின் முன்னில் நீ உயர பறக்கும் பறவை என்று காண்பிக்க வேண்டும். உன்னை நீ உயர்த்தும்படியான நல்ல செயல்களை, நல்ல வேலை முனைப்பை நீ காட்ட வேண்டும் என் தங்கமே. அவர்கள் அதை நீ காட்டும் பொழுதே அவர்கள் மனம் பயத்துக்குள்ளாகும் என் தங்கமே. நீ அவனைப் போல எங்கு சென்றாவது அவனுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் உன் கையில் நீ கொடுக்க வேண்டாம். நீ வாழ்ந்து காட்டினாலே போதும், அவன் வெட்கப்பட்டு தலைகுனிந்து உன் முன் நிற்க அச்சப்பட்டு ஓடி ஒளிந்து செல்வான் என் தங்கமே. அந்த சூழ்நிலை வரத்தான் போகின்றது பார் என் தங்க குழந்தையே. உன் தாய் உன்னுடன் இருந்து இதை அனைத்தையும் உனக்கு மாற்றி நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுப்பேன், நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. இருப்பதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என் செல்லமே. உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அனைவரையும் வெட்ட வெளிச்சத்திற்கு நான் விரைவில் கொண்டு வருகின்றேன். வந்து உன்னிடம் அடையாளம் காட்டுவேன் என் தங்கமே. உன் வேதனைக்கு ஆளாகி உன் கண்ணீருக்கெல்லாம் சொந்தமாகி வலிகளை உனக்கு கொடுத்து அதில் எந்த ஒரு நிவாரணத்தையும் உனக்கு கொடுக்கவே கூடாது என்று எல்லாம் புறமும் அணை கட்டி ஒரு இருளுக்குள் உன்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முன்னால் நீ எப்படி இருக்கப் போகிறாய் தெரியுமா? உனக்கு என்ன தெரியுமா தங்கமே? என் குழந்தையே, ஒன்று தெரியப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையே பொய்யாகிவிட்டது. இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன்? என் வாழ்க்கை வீணாகிவிட்டது. இந்த வாழ்க்கையை வாழ எனக்கு பிடிக்கவில்லை. இந்த வார்த்தைகளை நீ தவிர்த்துவிட, அந்த வார்த்தைகளை உன்னிலிருந்து சொல்வதை மறந்துவிடு என் தங்கமே. வார்த்தைகளுக்கும் பலம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன்னை தூண்டிவிட்டு கொண்டே இருக்கும் உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளையும் எதிர்மறை சக்திகளையும் இதை அனைத்தையும் புரிந்து கொண்டு இனி அந்த வார்த்தைகளை சொல்லாதபடி உன் நாவை கட்டுப்படுத்து என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை துயரங்களையும் துடைத்து மகிழ்ச்சியாக மாற்றி கொடுக்க இந்த தாய் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனைக்கும் காரணமாக இருக்கும் உன் எதிரி நாளை குடும்பத்தோடு ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றான் என் தங்கமே. அதாவது சாட்சிக்காரன் காலை விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து என் வாழ்க்கையை தப்பித்து விடுவேன் என்று உணர்ந்த அவன் இப்பொழுது சண்டைக்காரனை தேடி போகின்றான் என் தங்கமே. உனக்கு இது விளங்காமல் இருக்கும். அதை விளக்கி வைக்கத்தான் உன் தாய் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. அவன் புரிந்து விட்டான், அவன் தெரிந்து கொண்டான், உன்னை அழித்து விட்டால் தான் அழியப் போகின்றேன் என்ற உண்மையை அவன் தெரிந்து கொண்டான், புரிந்து கொண்டான் என் தங்கமே. அதைவிட அவன் உன்னுடைய குடும்பமே புரிந்து கொண்டு விட்டது. அவனின் செய்த செயல்களுக்கு எல்லாம் அழிவு பெற்று விடுவோம் என்று உன் எதிரி குடும்பம் புரிந்து விட்டது என் தங்கமே. உனக்கு செய்யப்பட்ட பாவம் அவனை சுமக்க விட வேண்டும். அவனை மரணத்திற்கு தள்ளிவிடப் போகிறது. அவனை மரண குழியில் தள்ளிவிட்டே ஆகும் என்பதை உன் எதிரியின் குடும்பமும் புரிந்து கொண்டது. உன் எதிரியும் புரிந்து கொண்டு ஒரு முடிவை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சாட்சிக்காரனின் காலில் விழுவதை விட சண்டைக்காரனின் கால்களில் போய் விழுந்து விடலாம் என்று முடிவை எடுத்து நாளை குடும்பத்தோடு போய் சந்தித்து, யாரை தெரியுமா, அவர் எதற்காக சந்திக்க போகிறார் என்று தெரியுமா, எங்கு செல்ல போகிறார் என்று தெரியுமா, இந்த பாவத்தை கழிக்க என்னென்ன திட்டங்களை தீட்டி வைத்திருக்கின்றான் என்று தெரியுமா என் தங்க பிள்ளையே? அவன் தான் புத்திசாலி இந்த உலகத்தில். அவனுக்கு தெரியாதது என்று எதுவும் இல்லை. எப்படியாவது இந்த கழித்துவிட வேண்டும் என்று அவன் என்னென்ன செய்ய நினைக்கிறான் தெரியுமா? அதாவது அவன் செய்ய செயல்படுத்த நீ பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அவனின் பாவத்தை அவன் போய் கழிக்க விடலாம். அவன் புத்திசாலித்தனம், அவனை சுற்றி இருக்கின்றார்கள் சொல்வதை கேட்டு கொண்டிருக்கின்றான். அவன் குடும்பத்தின் சொல்வதை கேட்டு கொண்டிருக்கின்றான். அவனும் அவன் குடும்பமும் மட்டும்தான் புத்திசாலி. அவனை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் ஏமாளி என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் உன் எதிரி என் தங்கமே. அனைத்தையுமே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று அவன் மறந்து விட்டான். அவனுக்கு இன்னும் அது புரியாமல் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பைத்தியக்காரனுக்கு நாளை யாரை சந்திக்க போகின்றான் தெரியுமா?
உன்னுடைய குலதெய்வத்தை என் தங்கமே, உன் குலதெய்வத்தின் மனதை குளிர்விக்கப் போகின்றோம். உன் குலதெய்வத்தின் காலில் விழுந்து அவன் உனக்கு செய்த பாவங்களை கழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அனைத்து பாவங்களும் அதோடு கழுவி போய்விடும் என்று அவன் மனக்கணக்கு என் தங்கமே. நான் வேடிக்கை பார்ப்பேனா? தெய்வங்கள் அனைத்தும் செய்துவிட்டு என்னை குளிர்வித்து விட்டால் அனைத்தும் சரியாகி விடுமா? நான் என்ன நடந்தது, என்னென்ன செய்தான் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் என்னை ஏமாற்ற நினைக்கின்றான் உன் எதிரி. அது என்னிடம் நடக்காது என் தங்கமே. உன் குலதெய்வத்தின் மனதை ஆற்றி உன் பாவத்தை கழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. அவன் மனக்கணக்கு அத்தனையும் மனக்கணக்காக மட்டும் போகப் போகின்றது என்பது அவனுக்கு கூடிய விரைவில் உன் தாய் நான் புரிய வைப்பேன் என் தங்கமே. அந்த முட்டாளுக்கும் அந்த முட்டாளின் குடும்பத்திற்கும் தக்க பாடத்தை நான் நாளை கொடுக்க போகின்றேன். அனைத்தையும் நீயும் பார்க்கத்தான் போகின்றாய். பொறுமை நிதானத்தோடு இரு. நிதானத்தை இழந்துவிட்டு விடாதே, நம்பிக்கையை விட்டு விடாதே. நம்பிக்கையோடு என்னை மனதார நினைத்து கொள், என்னை வணங்கிக் கொள் என் தங்கமே. அவன் செய்ய நினைத்ததை செய்யட்டும், மற்ற அனைத்தையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னிடம் அனைத்தையும் சொல்லிவிட்டு விடலாம். அவன் என்ன சிந்தனையில் இருக்கின்றான், என்ன என்ன உனக்கு திட்டங்கள் போட்டு கொண்டிருக்கின்றான் என்பதையெல்லாம் உனக்கு விலக்கிவிட்டு போய்விடலாம் என்று வந்தேன் என் தங்கமே. அவன் திட்டம் அனைத்தும் பலிக்காது. நீ நிம்மதியாக இரு. அவன் உனக்கு செய்த பாவங்கள் அத்தனையும் நிச்சயம் தண்டனை கிடைக்கும். அதற்கெல்லாம் அவன் தக்க தண்டனையை அனுபவிப்பான் என் தங்கமே. அவன் நினைத்ததை நடத்தட்டும், பிறகு அனைத்தையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன் என் தங்க குழந்தையே. ஓம் காளி தாயை நம்பி நீ இரு என் குழந்தையே. நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதே நடக்க நான் வழி செய்கின்றேன். உன் வழிகாட்டியாக நான் இருப்பேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் நாமத்தை உன் நாவில் வளரவிடு.
சுழட்டி சுழட்டி என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டிரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.